Welcome. Now India then அப்படியே தலைகீழா படிக்கணும்.
ah ah ஆ Ah super super.
India now.
Now போனா
India now.
போஸ்டருக்கு கொடுத்த போஸ்டர் மாதிரி இருக்கு.
Please, நான் உங்களுக்கு இது பண்ணேன், ஹெரிட்டேஜ் ஆஃப் tamilnaduன்னு ஒரு புக்கு ப்ரெசென்ட். எங்க இது ஜாஸ்பரை கூப்பிடுங்க. எப்போ உங்களுக்கு சென்னை டு ஸ்ரீலங்கா ஃப்ளைட்டுங்க?
இன்னைக்கு 8.
பிளான் பண்ணலாங்க, நான் வரேன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு.
சரி, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு எல்லாம் சொல்லிட்டு. இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள செல்வந்தர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். நீங்கள் வாருங்கள், எமது நாட்டிலே முதலீடு செய்யுங்கள். எங்கள் நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கு இணங்க நீங்கள் முதலீடு செய்து எங்கள் நாட்டை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்வதற்கு முன்வரும் கேட்டுக்கொண்டு, அதே போல் நம்மளோட பப்புவா நியூ கினியினுடைய ட்ரேட் கமிஷனர் இருக்கின்ற விஷ்ணு அவர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். உங்களை போன்றோர் எமது நாட்டுக்கு வர வேண்டும். எமது நாட்டு மக்களுடைய பொருளாதார வளர்ச்சியை முன்னேற்றத்துக்கு உங்களுடைய பங்களிப்பு தேவை. எனவே நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம், வாருங்கள் இலங்கைக்கு வந்து உங்களுடைய சேவையை தொடருங்கள் என்று நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். இலங்கையில் பொறுத்தவரை பல்வேறுபட்ட முதலீடுகள் இருக்குது. இப்போ நீங்கள் என்னுடைய அமைச்சர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருந்தோட்டம், பிளான்டேஷன் செக்டர், அதாவது பெருந்தோட்ட பகுதிகளிலே இலங்கை வந்து என்ன பொன் விளையும் பூமி என்று சொல்வார்கள். சிறந்த நில வளங்கள் இருக்கின்றது. எனவே பல்வேறுபட்ட முதலீடுகளை மேற்கொள்ளலாம். எனவே நீங்கள் வந்து எங்களுடைய அதிகாரிகளுடைய கலந்துரையாடி அதற்கான முதலீடு செய்கின்ற போனால் உண்மைக்கும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை நாங்கள் எதிர்பார்க்கலாம்.